நாட்டுக்கு நல்லது செய்கிறேன்னு வர்றாரு. ஆனால் எடப்பாடி வந்து நல்ல முழுக்க முழுக்க அம்மாவுடைய கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி, அம்மாவுடைய கட்சியில் வளர்ந்துருக்காரு. எடப்பாடி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை எடுத்து நின்று பார்க்கக்கூடிய ஒரு சக்தியான கட்சி எடப்பாடி. ஒன்று விஜய் வரட்டும், ஓகே. அது அது இன்னும் சில நேரங்கள் பொறுத்து தான், இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்குது அதுக்கு டைமு. அதை இப்போ பொறுத்து தான் கூட்டணி, மிகப்பெரிய கூட்டணி விஜய் வந்து சேர்வார் எடப்பாடியோட. ஆனால் நாங்கள் வெற்றியை காமிப்போம், ரெட்டலையை காமிப்போம், கடற்கரையை சந்திப்போம், மீதி யாருக்கும் இடம் இல்லாமல் அடிப்போம். நாங்கள் தான் அனுமதி கொடுத்தது. அதிமுக கட்சி ஒரே கட்சி இது. இன்னும் விளக்கம் என்ன கேட்குறீங்க?
நம்ம தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறத பற்றி நான் பா- பாராட்டுறேன். ஆனால் அவங்க ஆ- கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகியும் ஆனால் இன்னும் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் மாவட்ட பொறுப்பாளர் போடலை. இதுமாரி இருந்தால் தமிழ்நாட்டை ஆள்றது எல்லா மக்களும் பொதுப்படையாக மக்கள் வந்து அஹ், கொஞ்சம் எல்லோரும் சிந்திப்பாங்க. அதனால் எல்லா மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர் போட்டு இன்னும் நல்லா பெ- பெரிய வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன்.